வீடியோவை பார்க்குற WWE ரசிகர்களான நம்மள பல பேருக்கு ரொம்பவே ஃபேவரட்டான WWE வருஷம் அப்படின்னா அது 2011 தான். இந்த வருஷத்துல தான் சிஎம் பங்க் ஐகானிக்கான பைப் பம் ப்ரோமோவை கட் பண்ணி உலகத்தில் இருந்ததிலேயே மிக பிரபலமான ஒரு ரெஸ்லராக மாறினாரு. ராக் WWEக்கு ரிட்டர்ன் ஆகி ஜான்சினாவை ரெசில் பண்ணாரு. கெவின் நாஷ் WWEக்கு திரும்ப வந்தாரு. முதல் தடவையா 40 பேர் இன்வால்வ் பண்ண ஒரு மிகப்பெரிய ராயல் ரம்பிள் மேட்ச் நடந்துச்சு. இன்னும் பல தரமான சம்பவங்களை கொண்ட ஒரு வருஷமா இந்த 2011 இருந்துச்சு. இன்னைக்கு நாம இந்த வீடியோல 2011 வருஷத்துல WWE நடந்த மொத்த சம்பவங்களோட தொகுப்பை தான் பார்க்க போறோம். இது ஒரு documentary video friends. So video கொஞ்சம் லென்த்தா இருக்கும். கையில ஸ்நாக்ஸோ இல்லைன்னா ஃபுட்டோ எடுத்துட்டு ரிலாக்ஸா உட்காந்து மொத்த வீடியோவை என்ஜாய் பண்ணி பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுட்டு மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 2011ல ஸ்மாக் டவுன்ல எட்ஜ் வேர்ல்டு சாம்பியனா இருக்கிறாரு. ரால மிஸ் WWE சாம்பியனா இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்துல WWEயோட நெக்ஸஸ் எக்ஸ்பெரிமெண்ட் தோல்வி அடைஞ்சு வேட் பேரட்டும் நெக்ஸஸ் டீமும் என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. 2011 ஜனவரி 30 அன்னைக்கு WWE Royal rumble பேப்பர்வியூவை நடத்தினாங்க. நார்மலா WWE Royal rumble மேட்சஸ்ல 30 பேரை தான் ரெசில் பண்ண வைப்பாங்க. ஆனா இந்த வருஷம் மட்டும் WWE 40 ரெஸ்லர்ஸை ஒரே டைம்ல ரிங்கில் ரெசில் பண்ணி ரம்பிள் பண்ண வச்சாங்க. மேட்ச்ல வின் பண்றவங்க வேர்ல்டு சாம்பியனா இல்லைன்னா WWE சாம்பியனா ரெசல்மேனியால ஃபேஸ் பண்ணலாம். ராயல் ரம்பிள் மேட்ச் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. மேட்ச்ல ஆரம்பத்துல சிஎம் பங்கும் டேனியல் பிரைன் தான் நல்லா டாமினேட் பண்ணி நிறைய பேரை எலிமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா எண்டில் இவங்கள ஒருத்தர் மேட்சை வின் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. இந்த ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணது அப்போ WWEக்கு புதுசா அரைவாகி இருந்த ஆல்பர்டோ டெல்ரியோ தான். ஆல்பர்டோ டெல்ரியோ சாண்டினோ மெரிலாவை எலிமினேட் பண்ணது மூலமா அந்த வருஷத்தோட ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணி ரெசல்மேனியால அவரோட டைட்டில் ஷாட்டை புக் பண்ணாரு. இதே ராயல் ரம்பிள் பேப்பர்வியூவோட இன்னொரு மேட்ச்ல ஈவ் டோரஸ் அவங்களோட முதல் WWE Divas டைட்டிலை வின் பண்ணிருப்பாங்க. மிஸ் அவரோட WWE சாம்பியன்ஷிப்பை சக்சஸ்ஃபுல்லா ராண்டி ஓட்டனுக்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்ணிருப்பாரு. எட்ஜ் அவரோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை சக்சஸ்ஃபுல்லா டாப் சிக்லருக்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்ணாரு. இந்த மேட்ச்ல தான் விக்கி கொரேராவால பேன் பண்ணப்பட்ட ஸ்பியர் ஃபினிஷரை யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா எட்ஜ் டாப் சிக்லருக்கு போட்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ரீடைன் பண்ணாரு. அடுத்த வாரம் நடந்த ஸ்மாக்டவுன் எபிசோட்ல எட்ஜ் பேன் பண்ணப்பட்ட ஸ்பியரை யூஸ் பண்ணதுனால விக்கி கொரேரோ எட்ஜ் கிட்ட இருந்து டைட்டிலை ஸ்ட்ரிப் பண்ணி டாப் சிக்லரை புதிய வேர்ல்டு சாம்பியன் அறிவிச்சிருவாங்க. WWEல இதுவரைக்கும் நடந்ததுலேயே one of the most shocking world championship அனௌன்ஸ்மெண்டா இது அமைஞ்சிருந்தது. ஆனா அன்னைக்கே டெடிலாக் திரும்பவும் WWE ஸ்மாக்டவுனோட ஜெனரல் மேனேஜரா மாறி எட்ஜுக்கு அவரோட சாம்பியன்ஷிப்கான மேட்சை கொடுத்திருப்பாரு. அன்னைக்கு நைட்டு எட்ஜ் டாப் சிக்லரை தோக்கடிச்சு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை திரும்பவும் எடுத்து ப்ளூ பிராண்டோட சாம்பியனா இருந்தாரு. அதுல இருந்து 2 வாரம் கழிச்சு WWE elimination chamber பேப்பர்வியூவை நடத்தினாங்க. இந்த வருஷத்தோட சேம்பர் மேட்ச்ல எட்ஜ் அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை 5 ரெஸ்லர்ஸ்க்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்ணாரு. எட்ஜோட ஆப்போனண்டா இருந்தது யாரெல்லாம் அப்படின்னா Wade Barrett, Drew McIntyre, Rey Mysterio, Dolph Ziggler, அதுக்கப்புறமா கேன். நிறைய பேர் அன்னைக்கு எட்ஜ் தோத்துருவாரு, சாம்பியன்ஷிப்பை இழந்துருவாரு அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா எட்ஜ் சக்சஸ்ஃபுல்லா அன்னைக்கு அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை அந்த சேம்பர் மேட்சை ஜெயிச்சது மூலமா ரிட்டைன் பண்ணிருப்பாரு.
வேர்ல்டு சாம்பியனான எட்ஜ் ஸ்ட்ராங்கான அஞ்சு ரெஸ்லர்ஸ்க்கு அகைன்ஸ்டா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண அன்னைக்கு WWE சாம்பியனான மிஸ் ஒரு 1 ஆன் 1 மேட்ச்ல ரெசில் பண்ணுவாரு. அதுவும் ரிட்டையர்டான ஒரு ரெஸ்லர் கூட. ஆமாங்க, அன்னைக்கு மிஸ் ஜெரி லாலருக்கு அகைன்ஸ்டா அவரோட WWE டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணியிருந்தாரு. என்னதான் ஜெரி லாலருக்கு நல்லா வயசாகி இருந்தாலும் ஒன்னு ரெண்டு மூமெண்ட்ஸ்ல ஜெரி லாலர் WWE டைட்டில வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா மிஸ்ஸோட அல்லக்கையா இருந்த அலெக்ஸ் ராலியோட உதவி மூலமா மிஸ் அன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா அவரோட WWE டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணி ரீடைனும் பண்ணிட்டாரு. இதே எலிமினேஷன் சேம்பர் பேப்பர்வியூல இன்னொரு சேம்பர் மேட்சும் நடந்துச்சு. அந்த மேட்ச் பார்த்தோம்னா WWE டைட்டிலுக்கான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்சா இருந்துச்சு. அதாவது இந்த சேம்பர் மேட்ச்ல வின் பண்ண போறவங்க ரெசல்மேனியா 27ல மிஸ்ஸ WWE டைட்டிலுக்காக ரெசில் பண்ணலாம். இந்த மேட்ச்ல யாரெல்லாம் கம்பீட் பண்ணாங்க அப்படின்னா ஆர் ட்ரூத், சேமஸ், ஜான்சினா, ராண்டி ஓட்டன், சிஎம் பங்க், அதுக்கப்புறமா ஜான் மோரிசன். இந்த மேட்ச்ல எல்லாருமே கெஸ் பண்ண மாதிரி ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியா இருந்த ஜான்சினா வின் பண்றாரு. இதே டைம்ல ஸ்மாக் டவுன்ல ராயல் ரம்பிள் வின்னரான ஆல்பர்டோ டெல்ரியோ ரெசல்மேனியால எட்ஜ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்காக ஃபேஸ் பண்ண விரும்புறதா அறிவிச்சாரு. ஸோ ஃபைனலா ரெசல்மேனியா 27க்கான ரெண்டு டைட்டில் மேட்சுமே புக் ஆயிடுச்சு. ஒன்னு John Cena versus miss WWE டைட்டிலுக்கான match, இன்னொன்னு Alberto Del Rio versus edge world heavyweight சாம்பியன்ஷிப்கான match. ஆனா இது எல்லாத்தையும் விட சரியான ஷாக் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ராக் ஹாலிவுட்ல இருந்து 10 வருஷம் கழிச்சு WWEல ரிட்டர்ன் ஆனாரு. ரிட்டர்ன் ஆன அவரு பயங்கரமா ஜான்சினாவை கலாய்க்க ஆரம்பிச்சாரு. ஜான்சினாவும் ராக்கும் தொடர்ந்து ஒரு சில வாரங்களுக்கு மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் மைக்ல தாக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வருஷத்தோட ரெசல்மேனியாவை ஹோஸ்ட் பண்ண போறது ராக் அப்படின்னு அறிவிச்சதும் ரசிகர்கள் எல்லாருக்கும் ரெசல்மேனியா 27க்கு மேல இன்னும் அதிகமான எதிர்பார்ப்பு உருவாச்சுது. ஜான்சினா WWE ரிங்லையும் ராக் எங்கேயோ இருந்து சோசியல் மீடியா மூலமாவும் மாறி மாறி ப்ரோமோஸை கட் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மிஸ்ஸை பார்க்க ரொம்பவே பரிதாபமா இருந்துச்சு. காரணம், WWE சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போறது மிஸ் தான். ஆனா அவரோட ஆப்போனண்டான ஜான்சினா அவரை பத்தி கவலைப்படாம ராக்கை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. இது பாக்குறதுக்கு மிஸ்ஸ ஒரு ஆளே இல்லாத மாதிரியும் ஒரு மூணாவது நபர் மாதிரியும் காமிச்சுது. இதனால கடுப்பான மிஸ் ஒரு ரா ப்ரோமோல வேற லெவல்ல ஒரு ஸ்பீச்சையும் கொடுத்திருப்பாரு. ஃபைனலா 2011ஆம் வருஷம் ஏப்ரல் மாசம் 3ஆம் தேதி அன்னைக்கு ரெசல்மேனியா 27 நடந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி WWE அந்த வருஷத்துக்கான ஹால் ஆஃப் ஃபேம் இண்டக்டீஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருந்தாங்க. அந்த வருஷம் ஹால் ஆஃப் ஃபேம்ல இண்டக்ட் ஆனது யாரெல்லாம் அப்படின்னா ரோட் வாரியர்ஸ், ஹாக்ஸா ஜிம் டகன்ஸ், அதுக்கப்புறமா லெஜெண்டரி ரெஸ்லரான சான் மைக்கேல்ஸ் ஹால் ஆஃப் ஃபேம்ல இண்டக்ட் ஆனாரு. ரெசல்மேனியா 27ஓட ஓப்பனிங் மேட்ச்ல எட்ஜும் ஆல்பர்டோ டெல்ரியும் ரெசல் பண்ணாங்க. மேட்ச்ல எட்ஜ் அவரோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை சக்சஸ்ஃபுல்லா ரீடைன் பண்ணிட்டாரு. இனிஷியலா மெயின் ஷோக்காக பிளான் பண்ணப்பட்டிருந்த சேமஸ் வர்சஸ் டேனியல் பிரைன் மேட்ச் டைம் இல்லாததுனால ரெசல்மேனியா ப்ரீ ஷோல நடந்துச்சு. அடுத்த மேட்ச்ல டேஷிங் கோடி ரோட்ஸ் ரே மிஸ்டீரியோவை தோக்கடிச்சு அவரோட WWE கரியர்ல முதல் ரெசல்மேனியா சிங்கிள்ஸ் வின்ன பதிச்சிருந்தாரு. அடுத்ததா அப்போதைய நெக்ஸஸ் லீடரா இருந்த சிஎம் பங்க் ராண்டி ஓட்டன் கூட ஒரு சூப்பரான மேட்ச்ல ரெசில் பண்ணாரு. இந்த மேட்ச்ல ஐகானிக்கான ஒரு ரெசல்மேனியா ஆர்கேஓவும் இருந்துச்சு. அந்த ஆர்கேஓ போட்டதுக்கு அப்புறமா ராண்டி ஓட்டன் மேட்சை வின் பண்றாரு. இதுக்கப்புறமா ரெசல்மேனியா வரலாற்றுல நடந்ததுலயே one of the worst match நடந்துச்சு. அந்த மேட்ச்ல மைக்கேல் கோலும் ஜெரி த கிங் லாலரும் ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. கெஸ்ட் ரெஃப்ரியா ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் இருந்தாரு.
அடுத்ததா ஒன்று ரெண்டு மொக்க மேட்சஸ் இருந்தாலும் இந்த ரெசல்மேனியா 27ஓட மிக முக்கியமான மேட்ச் நடந்துச்சு. அதுதான் அண்டர்டேக்கர் வர்சஸ் ட்ரிபிள் ஹெச்சுக்கான மேட்ச். எதனால ட்ரிபிள் ஹெச் அண்டர்டேக்கரை ரெசில் பண்ணார் அப்படின்னா, இதுக்கு முந்தின வருஷம் தான் ரெசல்மேனியா 26ல அண்டர்டேக்கர் சான் மைக்கேல்ஸை தோக்கடிச்சு சான் மைக்கேல்ஸை WWEல இருந்து ரிட்டையர் பண்ணி விட்டுருப்பாரு. தன்னோட ஃப்ரெண்டோட கரியரை காலி பண்ண அண்டர்டேக்கரை பழி வாங்குறதுக்காக தான் ட்ரிபிள் ஹெச் இந்த மேட்ச்ல ரெசில் பண்றாரு. வேற எந்த ஒரு WWE ரெஸ்லரும் செய்யாத வேலைகளை எல்லாம் ட்ரிபிள் ஹெச் செய்து அண்டர்டேக்கரை ரொம்பவே மோசமா காயப்படுத்தியிருப்பாரு. மேட்ச்ல அண்டர்டேக்கர் வின் பண்ணாலும் ரிங்ல இருந்து வெளியில போகும்போது அண்டர்டேக்கரை ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு போயிருப்பாங்க. ஆனா கேம் ட்ரிபிள் ஹெச் நடந்து போயிருப்பாரு. இது அடுத்த வருஷமும் இவங்க ரெசல்மேனியால ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடித்தளமாகவும் அமைஞ்சிருந்தது. ஃபைனலா அந்த வருஷத்தோட மெயின் ஈவென்ட் நடந்துச்சு. மெயின் ஈவென்ட்ல ஜான்சினாவும் மிஸ்ஸும் ரெசில் பண்றாங்க. பார்க்க வந்த ரசிகர்கள் எல்லாரும் ஜான்சினா வின் பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல தான் அந்த ஒரு ட்விஸ்ட் வின் பண்ற மாதிரி பண்ணிட்டாரு. இது ஒரு ஒஸ்ட் ரெசல்மேனியா மூமெண்ட். ஏன் அப்படின்னா, ஒன்னு மிஸ் இல்லைன்னா ஜான்சினா இந்த மேட்ச்ல அவங்க தேவையில்லாம ஒரு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டை வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டுருப்பாரு. இதுக்கு அடுத்த வாரமே ஜான்சினா ராக் தன்னை அடிச்சதை பத்தி ஒரு ப்ரோமோல ரொம்பவே கோபமா பேசியிருப்பாரு. அதுக்கப்புறமா ரிங்குக்கு வந்த ராக் ஜான்சினா கூட பேசி அவங்க ரெண்டு பேரும் அடுத்த வருஷம் ரெசல்மேனியா 28ல ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜான்சினா வர்சஸ் ராக்குக்கான ரெசல்மேனியா 28 மேட்சை அன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெசல்மேனியா மேட்சை புக் பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்த அந்த டைம்ல அதை விட மோசமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, தன்னோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ஆல்பர்டோ டெல்ரியோக்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்ண எட்ஜ் ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி அன்னைக்கு தனக்கு கழுத்துல தொடர்ந்து ஏற்பட்ட பயங்கரமான இன்ஜுரிஸ் காரணமா தன்னால இனிமே ரெசில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எட்ஜ் அவரோட ரிட்டையர்மெண்ட்டை ரசிகர்களுக்கு அறிவிச்சிட்டு போயிட்டாரு. ரசிகர்கள் எல்லாம் அன்னைக்கு ரொம்பவே சோகமா இருந்தாங்க. எட்ஜ் ரிட்டையர்டான டைம்ல வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வெக்கேட் பண்ணப்பட்டுச்சு. புதுசா ஒரு வேர்ல்டு சாம்பியனை அறிவிக்கணும். இதுக்காக WWE extreme rules pay-per வியூவை கையில எடுத்தாங்க. அந்த பேப்பர் வியூல நடந்த லேடர் மேட்ச்ல கிறிஸ்டன் ஆல்பர்டோ டெல்ரியோவை சக்சஸ்ஃபுல்லா தோக்கடிச்சு அவரோட முதல் WWE world title வெற்றியை பதிவு பண்ணாரு. பல வருஷமா WWEல தொடர்ந்து ரெசில் பண்ணிட்டு இருந்த கிறிஸ்டனோட கனவு ஃபைனலா அன்னைக்கு நிறைவேறிச்சு. இதே எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் பேப்பர் வியூல ஜான்சினாவும் சக்சஸ்ஃபுல்லா மிஸ்ஸை தோக்கடிச்சு அவரோட 10வது WWE title வின்ன பதிவு பண்ணாரு. அதுக்கு அடுத்த மாசம் WWE over the limit அப்படிங்கிற பேப்பர் வியூவை நடத்துனாங்க. இந்த பேப்பர் வியூல மிஸ்ஸும் ஜான்சினாவும் ஒரு ஐக்விட் மேட்ச்ல ரெசில் பண்ணாங்க. பார்த்துட்டு இருக்கிற நம்ம ரசிகர்கள் பல பேருக்கு இது நல்ல ஒரு நாஸ்டாலஜியா மூமெண்டா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். காரணம், இந்த ஐக்விட் மேட்ச்ல மிஸ் ஆரம்பத்துல ஜான்சினா ஐக்விட் சொன்ன மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாம் வச்சு ஏமாத்துவாரு. ஆனா அதுல இருந்தெல்லாம் வெளியே வந்து ஃபைனலா ஜான்சினா இந்த மேட்ச்ல வின் பண்ணிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐக்விட் மேட்ச்ல கூட தோக்காத ரெஸ்லராகவும் ஜான்சினா இருந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா WWE கிறிஸ்டனுக்கு மேல சதியை தீட்டுனாங்க. இது உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, கிறிஸ்டனை சுத்தமா வின்ஸ் மெக்மேனுக்கு பிடிக்காது. ஸோ அடுத்த வாரமே ராண்டி ஓட்டன் கிறிஸ்டனை தோக்கடிச்சு வேர்ல்டு சாம்பியன் ஆகுற மாதிரி WWE book பண்ணி ராண்டியை புது சாம்பியனா அறிவிச்சிட்டாங்க. டைட்டில இழந்த கிறிஸ்டன் ஹீலா மாறிடுவாரு. வில்லனா மாறின கிறிஸ்டன் தொடர்ந்து ராண்டி ஓட்டன் கிட்ட ப்ரோமோஸ்ல எனக்கு ஒரே ஒரு தடவை வேர்ல்டு டைட்டில் சாம்பியன்ஷிப் மேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடு கொடுன்னு கெஞ்சாம கெஞ்சிட்டு இருக்க மாதிரி WWE காமிப்பாங்க. ராண்டி ஓட்டனும் சரின்னு கிறிஸ்டனுக்கு ஓவர் the லிமிட்ல வேர்ல்டு சாம்பியன்ஷிப்கான மேட்சை கொடுத்திருப்பாரு. ரொம்பவே முயற்சி பண்ணியும் கிறிஸ்டனால மேட்சை வின் பண்ண முடியல.
ராண்டி ஓட்டன் ஒரே ஒரு ஆர்கேஓ போட்டு அசால்ட்டா கிறிஸ்டனை தோக்கடிச்சிட்டு போயிருவாரு. இது கிறிஸ்டனுக்கு பயங்கரமான கோபத்தை ஏற்படுத்திச்சு. அவர் இன்னும் மோசமான வில்லனா மாறினாரு. மோசமான வில்லனா மாறினா பிரச்சனை இல்ல, கொஞ்சம் கேவலமான வில்லனாவும் மாற ஆரம்பிச்சாரு. அதுக்கு அடுத்த மாசம் WWE capital punishment அப்படிங்கிற பேப்பர் வியூவை நடத்தினாங்க. இந்த பேப்பர் வியூல மிஸ் அவரோட அல்லக்கையான அலெக்ஸ் ரைலி எதிர்த்து ரெசில் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறமா மிஸ் இன்னொரு தடவை ராண்டி ஓட்டன் கூட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்காக தோத்துருப்பாரு. ரொம்பவே வினோதமான ஒரு மெயின் ஈவென்ட் மேட்ச்ல ஆர் ட்ரூத் ஜான்சினாவை WWE டைட்டிலுக்காக ஃபேஸ் பண்ணி தோத்து போயிருப்பாரு. கேபிட்டல் பனிஷ்மெண்ட் பேப்பர் வியூ WWEக்கு மிகப்பெரிய ஃபிளாப்பா இருந்துச்சு. அவங்களுக்கு புதுசா ஒரு ஸ்டோரி லைன் தேவைப்பட்டுச்சு. அந்த டைம்ல வந்து கை கொடுத்தவர் தான் சிஎம் பங்க். அந்த வாரம் நடந்த ரா எபிசோட்ல ஜான்சினாவும் ஆர் ட்ரூத் ரெசில் பண்ணிட்டு இருக்கும்போது சிஎம் பங்க் வந்து ஜான்சினாவை அடிச்சு போட்டுட்டு என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல உட்காந்து ஐகானிக்கான அந்த பைப் பம் ப்ரோமோவை கட் பண்ணாரு. இந்த ப்ரோமோல அவரு யாரும் பேசாத பல விஷயங்களை பேசி எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டாரு. முக்கியமா இவர் வின்ஸ் மெக்மேன் போனதுக்கு அப்புறமா தான் WWE உருப்படும் அப்படின்னும், ஒருவேளை வின்ஸ் மெக்மேன் போயிட்டாலும் ட்ரிபிள் ஹெச் ஸ்டெஃபனி மெக்மேனும் சேர்ந்து WWE நாசம் பண்ணிடுவாங்க அப்படின்னும் வின்ஸ் மெக்மேனோட ஃபேமிலியை டைரக்டா தாக்கி பயங்கர ஐகானிக்கான ஒரு ப்ரோமோவை கட் பண்ணி விட்டுருப்பாரு. இந்த மாதிரியான ஒரு ப்ரோமோவை எல்லாம் அது வரைக்கும் எந்த ரெஸ்லருமே பண்ணதில்ல. இதனாலேயே சிஎம் பங்கோட பாப்புலாரிட்டி வானத்தை தாண்டி பயங்கர பெருசா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்து நடந்த ஒரு செக்மெண்ட்ல சிஎம் பங்க் வின்ஸ் மெக்மேன் கிட்ட ஜூலை மாசம் எனக்கு கான்ட்ராக்ட் எண்டிங் ஆகுது, மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல நான் ஜான்சினாவை தோக்கடிச்சு WWE title win பண்ணதுக்கு அப்புறமா நான் WWEல கண்டினியூ பண்ண மாட்டேன், பெல்ட்டையும் கையோட கொண்டு போயிருவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. வின்ஸ் மெக்மேனுக்கு பயங்கரமான ஷாக், அதுக்கப்புறமா பயங்கரமான பயம். காரணம் சிஎம் பங்க் WWE டைட்டில சாம்பியனா இருக்கும்போதே எடுத்துட்டு WWEல இருந்து போயிட்டார் அப்படின்னா அது மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். அவர் எவ்வளவோ சிஎம் பங்க் கிட்ட கெஞ்சி பார்ப்பாரு. ஆனா சிஎம் பங்க் வின்ஸ் மெக்மேன் சொல்ற எதையுமே கேட்க மாட்டாரு. மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல வின் பண்ணி WWE title எடுத்துட்டு WWE விட்டு வெளியே போறதுல அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அந்த வருஷத்தோட மணி இந்த பேங்க் பேப்பர்வியூவும் வந்துச்சு. மணி இந்த பேங்க் பேப்பர்வியூவோட ஓப்பனிங் மேட்ச்ல ஸ்மாக் டவுனுக்கான ஒரு லேடர் மேட்ச் நடந்துச்சு. ஸ்மாக் டவுன் மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸ்க்கான லேடர் மேட்ச் நடந்துச்சு. அதுல Kane, Sin Cara, Daniel Bryan, Wade Barrett, Dashing Cody Rhodes, Heath Slater, Justin Gabriel, அதுக்கப்புறமா சேமஸ் மாதிரியான ரெஸ்லர்ஸ் எல்லாம் ரெசில் பண்ணாங்க. இந்த லேடர் மேட்சை டேனியல் பிரையன் வின் பண்ணி ஸ்மாக் டவுனோட பிரீஃப் கேஸை தட்டிட்டு போயிருப்பாரு. அடுத்ததா ராவோட மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸ்க்கான லேடர் மேட்ச் நடந்துச்சு. இதுல Cody Rhodes, Rey Mysterio, Evan Bourne, Alberto Del Rio, R Truth, Jack Swagger, Alex Riley, அதுக்கப்புறமா மிஸ் ரெசில் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்ல ராவோட மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை ஆல்பர்டோ டெல்ரியோ வின் பண்ணிருப்பாரு. இதே மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல ராண்டி ஓட்டன் கூட சிஎம் பங்க் இன்னொரு தடவை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்சுக்காக ரெசில் பண்றாரு. ஆனா இந்த மேட்சுக்காக ஒரு சூப்பரான விதிமுறையை போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, மேட்ச்ல ராண்டி ஓட்டன் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டார் அப்படின்னா கிறிஸ்டன் புது வேர்ல்டு சாம்பியனா மாறிடுவாரு. கிறிஸ்டன் சூப்பரா சதி பண்ணி ராண்டி ஓட்டனோட முகத்துல துப்பி விட்டுருவாரு. கடுப்பான ராண்டி ஓட்டன் கிறிஸ்டனுக்கு லோ ப்ளோ போட WWE ராண்டி ஓட்டனை டிஸ்குவாலிஃபை பண்ணி கிறிஸ்டனை புதிய வேர்ல்டு சாம்பியனா அறிவிச்சிருவாங்க. இந்த டைம்ல ராண்டி ஓட்டனுக்கு ஆங்கர் இஷ்யூ மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறதையே ஒரு ஸ்டோரி லைனா வச்சு WWE வேற லெவல்ல கிறிஸ்டியன் வர்சஸ் ராண்டி ஓட்டனுக்கான ஒரு ஸ்டோரி லைனையும் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்டியன் வர்சஸ் ராண்டி ஓட்டனுக்கான ஃபுல் ஸ்டோரி லைன் பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பா அந்த வீடியோவையும் மேக் பண்றேன். அடுத்ததா மணி இன் the bank பேப்பரியோட மெயின் ஈவெண்டான ஜான்சினா வர்சஸ் சிஎம் பங்கான மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. ஈவன் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ரிங் சைட்ல வின்ஸ் மெக்மேனும் ஜானி லாரனெட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படியாவது ஜான்சினா வின் பண்ணிடணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஆனா எல்லாத்தையும் தாண்டி சிஎம் பங்க் அன்னைக்கு WWE டைட்டில வின் பண்ணிடுவார். சிஎம் பங்க் டைட்டில வின் பண்ணதும் வின்ஸ் மெக்மேன் ஹெட்செட்டை தலையில மாட்டிட்டு ஆல்பர்டோ டெல்ரியோவை கூப்பிட்டு உடனே வந்து மணி இந்த பேங்க கேஷ் இன் பண்ணு, கேஷ் இன் பண்ணுன்னு கத்திருப்பாரு. மணி இந்த பேங்க கேஷ் இன் பண்ணலான்னு ரிங்குக்குள்ள வந்து ஆல்பர்டோ டெல்ரியோ தலையிலே ஒரு கிக் அடிச்சுட்டு அப்படியே பேரிகேட் மேல ஏறி உட்காந்து வின்ஸ் மெக்மேனுக்கு ஒரு கிஸ்ஸை ப்ளோ பண்ணிட்டு சிஎம் பங்க் சிக்காகோ ரசிகர்களோட கூட்டத்துக்குள்ளாடி ஓடி ஸ்டேடியத்துக்கு வெளியில போய் அப்படியே காணாமலே போயிருவாரு. அவர் போகும்போது WWE டைட்டிலையும் கூடவே கொண்டு போனாரு. இது WWE நடந்ததுலயே ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு மூவ்மெண்டா இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. சிஎம் பங்க் வெளியே போயிட்டதுனால WWE புதிய WWE சாம்பியனா ரே மிஸ்டீரியோவை மாத்திருப்பாங்க. ஆனா ரே மிஸ்டீரியோவுக்கு சதி பண்ணுன WWE management அந்த டைம்ல ஒரே நாள்ல ரே மிஸ்டீரியோட டைட்டிலை தூக்கி ஜான்சினா கிட்ட கொடுத்திருப்பாங்க. சோகமான பார்ட் என்ன அப்படின்னா, டைட்டிலை வின் பண்ண ரே மிஸ்டீரியோ அதை கொண்டு போய் ஃபேமிலிக்கு காமிக்கிறதுக்கு கூட WWE time கொடுக்காம அன்னைக்கு நடந்த இன்னொரு மேட்ச்லயே ஜான்சினா கிட்ட தோக்கடிச்சாங்க. WWE முன்னாடி எல்லாம் உண்மையிலேயே கொஞ்சம் இரக்கமில்லாத பல வேலைகளை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியுது. அதுல இருந்து 3 வாரம் கழிச்சு சிஎம் பங்க் திரும்பவும் பெல்ட்டோட WWEக்கு ரிட்டர்ன் ஆயிருவாரு. ஆனா இந்த டைம்ல ஆல்ரெடி ஜான்சினாவும் சாம்பியனா அறிவிக்கப்பட்டிருந்தாரு. சிஎம் பங்கும் WWE சாம்பியனா வாராரு. சோ ரெண்டு சாம்பியன் ஒரே டைம்ல இருக்க முடியாது. WWE அந்த வருஷத்தோட சம்மர் ஸ்லாம் பேப்பர் வியூல சாம்பியன் வர்சஸ் சாம்பியனுக்கான ஒரு மேட்சை புக் பண்றாங்க. இதுல வின் பண்றவங்க அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனா அறிவிக்கப்படுவாங்க. அந்த சம்மர் ஸ்லாம் பேப்பர் வியூல சிஎம் பங்க் ஜான்சினாவை தோக்கடிச்சிருப்பாரு. ஆனா பின்னாடியில இருந்து வந்து கெவின் சிஎம் பங்க் அட்டாக் பண்ண அடுத்த செகண்ட் ஆல்பர்டோ டெல்ரியோ வந்து அவரோட மணி இன் த பேங்க கேஷ் இன் பண்ணி டெல்ரியோ புதிய சாம்பியனா மாறிடுவாரு. இதே சம்மர் ஸ்லாம் பேப்பரோட இன்னொரு மேட்ச்ல ராண்டி ஓட்டன் கிறிஸ்டியனை தோக்கடிச்சு வேர்ல்டு சாம்பியனா மாறிடுவாரு. ஆனா இந்த டைம்ல என்னதான் கிறிஸ்டியன் வில்லனா இருந்திருந்தாலும் அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் கிடைச்சிருந்தாங்க. அவர் ஒரு மெகா ஸ்டாரா மாறி இருப்பாரு. ஆனாலும் WWE அந்த டைம்ல கிறிஸ்டியனை தோக்கடிக்க வச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் வின்ஸ் மெக்மேனுக்கு பர்சனலா கிறிஸ்டியனை பிடிக்காது. அதுக்கப்புறமா சிஎம் பங்க் கெவின் நாஷ் கூட சேர்ந்து ஒரு ஸ்டோரி லைனை பண்ணாரு. இந்த டைம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சிஎம் பங்க் விருப்பமே இல்லாம தான் இதெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சது. ட்ரிபிள் ஹெச், கெவின் நாஷ், சிஎம் பங்க் மூணு பேர் சேர்ந்து தான் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கு WWE திரும்பவும் வின்ஸ் மெக்மேன் வச்ச ஸ்டோன் கோல்டு ஸ்டோரி லைன் மாதிரியே ஏதோ ஒன்று கிரியேட் பண்ண ட்ரை பண்றது தெளிவா தெரிஞ்சது. சிஎம் பங்க் அந்த டைம்ல ரொம்பவே பாப்புலரா இருந்தாரு. ஆனா நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் பேப்பர்வியூல தேவையே இல்லாம ட்ரிபிள் ஹெச் சிஎம் பங்கை கிளீனா தோக்கடிக்க மாதிரி வச்சாங்க. இது WWEயோட ஒரு ஒஸ்ட் புக்கிங் டிசிஷனா அமைஞ்சிருந்தது. அதே நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் பேப்பர்வியூல ஜான்சினா ஆல்பர்டோ டெல்ரியோ தோக்கடிக்கிறது மூலமா 12வது தடவை WWE சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா மார்க் ஹென்றி பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஹால் ஆஃப் பெயின் அப்படிங்கிற புதிய கிமிக்கை ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டோரி லைனையும் பண்ணி அந்த பேப்பர்வியூல ராண்டி ஓட்டனை தோக்கடிச்சது மூலமா WWEல அவரது முதல் வேர்ல்டு டைட்டில் வின் பண்ணிருப்பாரு. மார்க் ஹென்ரியோட இந்த ஹால் ஆஃப் பெயின் கிமிக் ரொம்பவே ஃபேமஸ். இது பல பேரோட ஃபேவரட்டாகவும் இருந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு ஃபேவரட்டா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே டைம்ல கோடி ரோட்ஸ் புதிய இன்டர்கான்டினென்டல் சாம்பியனா மாறி இருந்தாரு. அந்த வருஷத்தோட ஹெல் இன் எ செல் பேப்பர்வியூல WWE ஒரு பெரிய ட்ரிபிள் த்ரெட் மேட்சை நடத்தினாங்க. அதுல ஆல்பர்டோ டெல்ரியோ, ஜான்சினா, அதுக்கப்புறமா சிஎம் பங்க் WWE டைட்டிலுக்காக ரெசில் பண்ணாங்க. ஹெல் இன் எ செல் மேட்சை ஆல்பர்டோ டெல்ரியோ வின் பண்ணதுக்கு அப்புறமா மிஸ்ஸும் ஆர்ட்ரூத்தும் அந்த டைம்ல அவங்கள WWE treat பண்ணது அவங்களுக்கு பிடிக்காததுனால இல்லீகலா அந்த கேஜுக்குள்ள என்டர் ஆகி எல்லா ரெஸ்லர்ஸையும் போட்டு கொடூரமா அடிச்சிருப்பாங்க. இதனால அவங்க அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணவும் பட்டாங்க. ட்ரிபிள் ஹெச் இவங்க ரெண்டு பேர் மேலையும் சரியான கோபத்துல இருந்தாரு. இந்த டைம்ல எல்லாம் சிஎம் பங்க் WWEல இருக்கிறதுக்கு கண்டிப்பா வெறுப்படைஞ்சிருப்பாரு. சிஎம் பங்க WWE title மேட்ச்ல ரெசில் பண்ற வைக்கிறதுக்கு பதிலா ட்ரிபிள் ஹெச் சிஎம் பங்க் கூட டீமா இணைஞ்சு ஆர் ட்ரூத்தையும் மிஸ்ஸையும் ஃபேஸ் பண்ற மாதிரியான ஸ்டோரி லைன் எல்லாம் WWE பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அவருக்கு பயங்கரமான வெறுப்பை தான் கொடுத்திருக்கும். அதுக்கப்புறமா அந்த வருஷத்தோட சர்வைவர் சீரியஸ் பேப்பர்வியூ நடந்துச்சு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறமா ராக் அவரோட இன்ரிங் டெபியூட்டை கொடுத்தாரு. ராக்கும் ஜான்சினாவும் டீமா இணைஞ்சு ஆர் ட்ரூத்தையும் மிஸ்ஸையும் ரெசில் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல ஜான்சினாவோட டீம் வின் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஃபைனலா ஒரு வழியா WWE CM பங்குக்கு டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க அவர் கிளீனா ஆல்பர்டோ டெல்ரியோவை பீட் பண்ணி புதிய WWE சாம்பியனா மாறினது மட்டும் இல்லாம வின் பண்ணின அந்த WWE சாம்பியன்ஷிப்பை தொடர்ந்து 434 நாட்களுக்கு ஹோல்டு பண்ணி ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை அந்த டைம்ல பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா ஒரு ட்ரிபியூட் ஷோ நடந்துச்சு. ஃபைனலா அந்த வருஷத்தோட லாஸ்ட் பேப்பர்வியூவான TLC pay-per-view December 18ஆம் தேதி நடந்துச்சு. இந்த பேப்பர்வியூல உருப்படியா இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது டேனியல் பிரையன் அவரோட மணி இன் the bank brief கேஸை சக்சஸ்ஃபுல்லா பிக் ஷோ மேல கேஷ் இன் பண்ணி வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுதான். இது இல்லாம இந்த பேப்பர்வியூல பெரிய அளவுல எந்த ஒரு சம்பவங்களுமே நடக்கல. இது இல்லாம அன்னைக்கு சிஎம் பங்க் அவரோட டைட்டில ஒரு லேடர் மேட்ச்ல ரீடைன் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ் புக்கர் டிக்கு அகைன்ஸ்ட் அவரோட டைட்டில டிஃபெண்ட் பண்ணாரு. இது இல்லாம கெவின் நேஷும் ட்ரிபிள் ஹெச்சும் ஒரு ஸ்லெட்ஜ் ஹேமர் மேட்ச்ல ரெசில் பண்ணிருப்பாங்க. அந்த வருஷத்தோட முடிவுல சிஎம் பங்க் WWE சாம்பியனா இருந்தாரு. ராக் அவரோட ரெசல்மேனியா மேட்சுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாரு. 2012ல யாருமே எதிர்பார்க்காத விதமா பீஸ்ட் பிராக் லெஸ்னரும் WWEக்கு ரிட்டர்ன் ஆனாரு. இந்த வீடியோல நாம 2011 வருஷத்துல WWE நடந்த சம்பவங்களோட தொகுப்பை பார்த்தோம். அடுத்த வீடியோல நாம 2012 வருஷத்துல WWEல நடந்த தரமான சம்பவங்களோட தொகுப்பை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.